அனைவருக்கும் வணக்கம் இனிக்கான ஜோதிட பதிவுல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகபெருமானினுடைய அருள் வாக்கையின்பாடி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அவர்களுக்கு இக்காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போறோம் சோ இந்த பதிவு உங்களுக்கு பல்வேறு வகையில் பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நவக்கிரகங்களின் கிரகங்களின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா துலாம் வாழ்க்கையில அதிரடியான மாற்றங்கள் ஏற்படவிருக்கிறது திருச்செந்தூர் முருகபெருமானின் அருள் வாக்கின்படி நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய இந்த அதிரடியான மாற்றம் பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலும் வெவ்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட துலாம் ராசிக்காரர்களுக்கு இது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம் தங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றிகரமாகவும் முடியுங்க நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்யணும் அப்படின்னு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயம் தங்களுக்கு சாதகமாக வாய்ப்புகள் இருக்க பிறக்கிறது அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியான ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட திருப்திகரமான வருவாய் அதாவது உங்களுடைய தேவைக்கான வருவாய் கண்டிப்பாக இருக்கும் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதில் நீங்கள் எந்தவித சிரமமும் வந்து படமாட்டீங்க அப்படின்னும் சொல்லலாம் பெண்களுக்கும் கையிருப்பு இருக்குங்க வீட்டு வேலையையும் அது மட்டும் இல்லாமல் அலுவலக வேலையையும் ரெண்டுத்தையும் வந்து சமநிலைப்படுத்துறதில் வித சிரமங்களும் இருக்காது கடந்த காலத்தோடு இக்காலம் ஒப்பிடும்போது சற்று மேன்மையாகவும் சிறப்பாகவும் இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம் அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுக்கு சிறப்புற்று காணப்படக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது நான் சொல்லணும் இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை வேணாலும் தாராளமாக மேற்கொள்ளலாம் முதலீடு சார்ந்தும் தங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டங்க கடந்த காலத்தில் முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கலாம் ஆனால் இந்த காலம் முதலீடு சார்ந்த விஷயங்களில் நல்ல பலன்கள் சாதகமான நிலைகள் இருக்கும் அதனால் தாராளமாக நீங்க வந்து முதலீடுகளை மேற்கொள்ளலாம் அது மட்டும் இல்லாமல் புதிய சிந்தனைகள் புதிய யுத்திகள் புதிய முயற்சிகள் இது எல்லாமே செய்யலாம் இந்த நேரத்தில் அதே மாதிரி வந்து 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 இந்த அப்படிங்கிறது அரசு தேர்வு எழுதுறீங்க இல்ல அரசு தொடர்பாக ஏதேனும் உதவியை நாடு இருக்கீங்க இந்த மாதிரி அரசு தொடர்பாக எந்த எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரிங்க அதுல கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணுங்க உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும் கடந்த காலத்தில் ஒரு இழுப்பறி இருந்திருக்கும் ஒரு ஒரு முடியாத ஒரு நிலை இருந்திருக்கும் ரொம்ப கால தாமதமாக இருக்கும் அதெல்லாம் இருக்காது இன்று நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அதீத நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க அதனால தவறாமல் இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளுங்க ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனமாக இருங்க ஏன்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து சில பல உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க அதிலும் வந்து பருவகால நோய்கள் அவ்வப்போது வந்து தொந்தரவு கொடுக்கலாம் சின்ன சின்ன விஷயம் தான் காய்ச்சல் தலைவலி உடல் சோர்வு மன அசதி கை கால் வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம் ஒரு சிலருக்கு வந்து நரம்பு தளர்ச்சி அப்படி இல்லைன்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் அதனால கொஞ்சம் உஷாராக ஆரோக்கிய விஷயத்தில் இருக்கிறது நல்லது இல்லை அலட்சியமாக இருக்கீங்க நமக்கெல்லாம் எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவ செலவு ஏற்படுறது உறுதிங்க மருத்துவமனைக்கு கூட சில வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க அதே மாதிரி பல வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அனுகூலங்கள் ஏற்படுது அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து எல்லாத்துலேயுமே ஒரு அலட்சியமான ஒரு மனநிலை உருவாகிடும் அந்த மனநிலையை தவிர்ப்பது ரொம்ப நல்லது எல்லாமே நமக்கு சாதக தான் இருக்கு அப்படின்ற அந்த எண்ணத்தை தயவு செய்து இந்த காலத்துல மாற்றி கொள்ளுங்க அப்பதான் இந்த காலம் உங்களுக்கு சுமூகமாக செல்லும் வெற்றிகரமாக அனைத்துமே முடியும் அலட்சியமே தங்க தங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையை கொண்டு வரலாம் அதனால் அலட்சியத்தோடு இருக்காதீங்க எல்லாம் நமக்கு சாதகமா இருக்கும் அப்படின்ற எண்ணம் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் வரக்கூடாது நம்மளுடைய முயற்சி அதனால நமக்கு நன்மை நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு செயல்படுங்க முடியல அப்படின்னா கூட அதை கண்டு துவண்டு விட வேண்டாம் அது கண்டிப்பா அவங்களுக்கு அடுத்த ஒன்று இரண்டு நாட்களுக்குள்ள முடிஞ்சிடும் உடனுக்குடன் முடியலை அப்படின்னு பலரும் வருத்தப்பட ஆரம்பிச்சிடுவீங்க என்னடா இது உடனே முடிஞ்சிடும் சொன்னாங்க இப்போ என்னடனா இழுக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க ஒன்று இரண்டு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு முடிஞ்சிடும் அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் பொறுமையாக இருங்க கடந்த காலத்தோடு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாள் இழுத்துருக்கோம் மாச கணக்கில் வருட கணக்கில் கூட இழுத்துருக்கலாம் இல்லை நாள் கணக்கில் கூட பத்து பதினஞ்சு நாட்களுக்கு மேலே கூட இழுத்திருக்கலாம் ஆனால் ஒன்று ரெண்டு நாட்கள் இல்லாட்டினா ஒரு ரெண்டு மணி நேரம் நான்கு மணி நேரம் ஒரு கால தாமதம் ஆகுதுன்னா உடனே மன வருத்தமோ கலக்கமோ கவலையோ கொள்ளாதீங்க கண்டிப்பா உங்களுக்கு அது சாதுக்கமா முடிய வாய்ப்புகள் நூறு சதவிகிதம் இருக்கிறது அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒருபுறம் பார்த்தீங்க அப்படின்னா பயணங்களால உடல் சோர்வு உண்டாகும் அதே சமயம் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையவும் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும் அதே போல உடனுக்குடன் செயல்பட்டு வேலைகளை முடிக்கிறதன் மூலமா நிறைய நற்பலன்களை அடையலாம் புதிய பதவி உயர்வு சம்பள உயர்வு இல்லை விரும்பிய இடமாற்றம் இந்த மாதிரியான விஷயங்கள் உத்தியோகஸ்துல இருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கையெழுத்துகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக சிறிது கால தாமதம் ஆகுங்க மாணவர்கள் பாடங்களை கவினமாக படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவதற்கு பொறுப்புகள் வந்து அதிகரிக்க செய்யும் ரொம்ப ரொம்ப நீங்க கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் அதே மாதிரி பகைவர்களினுடைய தொல்லை கொஞ்சம் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க நீதிமன்றத்தில் இதுவரைக்கும் அலைகழித்த வழக்குகள் சிறு கால தாமதத்திற்கு பிறகு முடிவடையும் தங்களுடைய சொத்துக்கள் மீண்டும் தங்கள் கைக்கு வந்து சேர்றதில் கொஞ்சம் நீங்க காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் அதே மாதிரி பணப்புழக்கம் அப்படிங்கிறது வந்து திருப்திகரமாகவே இருக்குங்க கூட்டு தொழில் பாட்னர்கள் வந்து இன்முகமாக பழகுவாங்க இருந்தாலும் உஷாராக இருக்க பாருங்கள் சிலர் தங்கள் வசிப்பிடங்களை மாற்றுவாங்க அடிக்கடி வீடு மாற்றுவாங்க பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொள்ளுங்கள் பயணத்தின் போது கைப்புரல் துளைந்து போகவும் நேரிடலாம் அதே மாதிரி சட்ட விரோதமான காரியங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ளவும் நேரிடும் இந்த கணக்கு வழக்குகளை வழக்குரிய வைத்து அப்படின்னா அரசாங்கத்தால தொல்லைகள் வருங்க அதனால் உஷாராக இருங்க உத்தியோகத்தால் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம் அதிலும் குறிப்பாக மேலதிகாரிகளால் பிரச்சனைகளை அதிக அளவில் சந்திப்பாங்க அதனால கொஞ்சம் திட்டமிடலோடு பணிகளில் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள் யாரிடமும் கையூட்டு கைப்பூட்டு பெறுவதை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் காவல்துறையிடம் சிக்கி அவமானப்பட நேரிடலாம் வெளிநாட்டு பயணங்கள் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு இருப்பினும் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கப்பட்டாலும் அதிகபட்சமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையிலே சின்ன சின்ன எதிர் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாத வண்ணம் இருக்கும் அதாவது நீங்க நினைச்சது ஒன்று நடக்கிறது வேறொன்றாக இருக்கும் இல்லை சில சமயங்களில் வந்து நீங்க வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறீங்க அப்படின்னும் போது அதில் சின்ன சின்ன இடையூறுகள் மற்றவர்களால் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு யாரையும் இந்த கால கட்டத்தில் வந்து நம்பாதீங்க அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம் தங்கள் துணையுடன் இனிமையாக பேசி மகிழ வாய்ப்புகள் கிடைக்குங்க புதிய யோசனைகளை பகிர்ந்து கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம் அதே சமயம் வந்து உங்களுடைய பேச்சில் இனிமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படுங்க அப்போ தான் தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் எல்லா விஷயத்திலையுமே நெகட்டிவா யோசிக்க வேண்டாம் எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்ற மாதிரியே யோசிங்க அந்த மாதிரியே நீங்க செயல்படுத்த பாருங்க அப்பதான் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்னும் சொல்லலாம் அதே மாதிரி தங்களுடைய குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுறதில் காதல் விஷயத்தை அணுகிறதில் சிறப்பான காலமாகவும் இருக்கப்பெறலாம் மகிழ்ச்சியாகவும் கேலி கிண்டலுடன் தங்கள் துணையுடன் பேசி மகிழ்ச்சியடையும் அடையவும் வாய்ப்புகள் இருக்கு தங்களின் நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறலாம் தங்களுக்கு விருப்பமான பொழுதுபோக்கு ஆர்வத்துடன் ஈடுபடுவீங்க காதல் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கும் தங்களுடைய விருப்பங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும்